கோவை மாநகர் மாவட்டம் வடக்கு சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் கூட்டம் கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திராவிட இயக்கத்தின் இளம் தலைவர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலில் தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு வி. செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலில் வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணியளவில் கோவை மாநகர் மாவட்ட திமுக வடக்கு சட்டமன்ற தொகுதி காந்தி மாநகர் மணி மணியக்காரன்பாளையம் பகுதி திமுக அலுவலகத்தில் நடைபெற்ற மணியக்காரன்பாளையம் பகுதி திமுக செயலாளர் வட்டக்கழக செயலாளர்கள் BLA two பாக முகவர்கள் வடக்கு சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். வடக்கு சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் வாசிம் ராஜா முபாரக் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாநகர் மாவட்ட திமுக பொருளாளர் எஸ் எம் பி முருகன், மணியக்காரன்பாளையம் பகுதி திமுக செயலாளர் அஞ்சுகம் பழனியப்பன், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆனந்தகுமார், இருபத்தி ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் தவமணி பழனியப்பன், இருபத்தி இருபதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆ மரியராஜ், பகுதி நிர்வாகிகள் அவைத்தலைவர் கல்பனா ஆனந்த், பகுதி துணைச் செயலாளர் வசந்தாமணி, பொருளாளர் ஆர் சுந்தர்ராஜ், பிரதிநிதிகள் பன்னீர்செல்வம், பிரதீப், ராமச்சந்திரன், மணியக்காரன்பாளையம் பகுதிக்கு உட்பட்ட வட்டக்கழக செயலாளர்கள் வார்டு பத்தொன்பது குமார், வார்டு இருபது ரா புகழேந்தி, வார்டு இருபத்தி ஐந்து தாமோதரன், மாநகர் மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் நா பாபு, BLA two பாகமுகவர்கள் கலந்து கொண்டனர்.